Ditwah சூறாவளியால் ஏற்பட்ட மோசமான வானிலையை தொடர்ந்து எண்பது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் முப்பத்தி நான்கு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. சூறாவளியால் ஏற்பட்ட பேரிடர் சூழ்நிலையால் அறுபத்தி ஓராயிரத்தி நூற்றி எழுபத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தம் இரண்டு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ரெண்டு நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் இருநூற்றி அறுபத்தி ஆறு பாதுகாப்பு முகாம்கள் நிறுவப்பட்டுள்ளன. இதில் ஐயாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு குடும்பங்களைச் சேர்ந்த பதினெட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூன்று பேர் தங்கியுள்ளனர். களனி, களு ஆறு, ஞானோயா, மகாபலி, தெதுரு ஓயா, மகா ஓயா, கலா ஓயா, அந்தங்கலு ஓயா, மாணிக்க கங்கை ஆறு, மல்வத்து ஓயா உட்பட பல முக்கிய ஆறுகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அதான் பாவண்டாப்பா, வெள்ளத்துல மாட்டி வந்து
வெள்ளத்துல மாட்டி வந்திருக்காரு. நீங்க சும்மா
அதே இவரை தான் இந்த தேடணும். நாங்க அந்த தண்ணிகளை இழுக்க இழுக்க தேடணும்.
சரி, ஒரு மாதிரி இதாகி தானே. வாங்க சார், காரு காப்பாத்தி எடுத்துட்டாங்க அர்ஜுனா சார். வாங்க சார், கொடையில அப்படி கொடையில பிடிங்க.
இலங்கையில் ஏற்பட்டுள்ள இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு இந்தியா அவசர மனிதாபிமான உதவிகளை அனுப்பி வைத்துள்ளது. மனிதாபிமான நிவாரணப் பொருட்களுடன் இந்திய கடற்படையின் விக்ராந்த், உதயகிரி ஆகிய கப்பல்கள் கொழும்பு வந்துள்ளன. அவற்றில் ஆறு புள்ளி இரண்டு மெட்ரிக் டன் உலருணவுப் பொருட்களும் உடனடியாக உண்ணக்கூடிய உணவுப் பொருட்களும் வந்துள்ளதாக இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து அனுராதபுரம் நோக்கி எழுபது பயணிகளுடன் சென்ற பேருந்து ஒன்று வெள்ளத்தில் சிக்கி கவிழ்ந்துள்ளது. அனுராதபுரம் ராஜாங்கனை பகுதியில் குறித்த பேருந்து வெள்ளத்தில் சிக்கியுள்ளது. குறித்த பேருந்தில் பயணிகளின் இடுப்பு அளவு வரை நீர் நிரம்பி சுமார் ஒன்றரை மணித்தியாலமாக பேருந்திற்குள் தத்தளித்துள்ளனர். மீட்கும் பணி தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் பேருந்து கவிழ்ந்துள்ளது. பேருந்தில் இருந்த எழுபது பயணிகளும் உயிரை கையில் பிடித்தவாறு ஒரு வீட்டின் கூரையின் மேல் பாதுகாப்பாக தங்கியிருந்தனர். கடற்படை மற்றும் ராணுவம் இணைந்து அனைவரையும் மீட்டுள்ளனர்.
මේ අයිනෙම ඉන්න එපා. කවුද අයිනට යන්නේ?
நாடு பூராகவும் நிலவும் சீரற்ற காலநிலையால் அநேகமான பிரதேசங்களில் மின் துண்டிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கொட்டும் மழைக்கு மத்தியிலும் மக்களுக்காக பணி செய்யும் இலங்கை மின்சார சபை ஊழியர்களின் காணொலி தற்போது வைரலாகி வருகின்றது. மரம் முறிந்து விழுதல், தூண்கள் உடைந்து விழுதல் போன்ற பல்வேறு அனர்த்தங்களின் காரணமாக இவ்வாறு மின் துண்டிப்புகள் இடம்பெற்றுள்ளன. நேற்று காலையில் அறுபத்தையாயிரத்திற்கும் அதிகமான மின் துண்டிப்புகள் பதிவாகியுள்ளன. அவற்றில் இருபத்தி ஆறாயிரம் மின் துண்டிப்புகள் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளன. மேலும் நிலவும் மோசமான வானிலை காரணமாக நாட்டில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து சதவீத பகுதிக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் பொது முகாமையாளர் ஹெர்லி குமார் தெரிவித்துள்ளார். இரணைமடு குளத்தின் வால்கட்டு பகுதி வெட்டப்பட்டு நீர் வெளியேற்றப்படுவதாக கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார். அதிக நீர்வரத்து காரணமாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே வட்டக்கச்சி, ராமநாதபுரம், மாயவனூர் பிரதேச மக்களை அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். முப்பத்தி ஆறு அடி நீர் கொள்ளளவுடைய இரணைமடு குளமானது தற்போது முப்பத்தி ஆறு அடி நீர் கொள்ளளவை எட்டியுள்ளதால் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் இரணைமடுவின் வால்கட்டு வெட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாவலப்பட்டி பகுதியில் வீடொன்றின் மீது நேற்று மண்மேடு சரிந்ததில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் உயிரிழந்துள்ளதாக நாவலப்பட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த வீட்டிலிருந்த மனைவி, மாமியார் மற்றும் மூன்று மாத குழந்தை உட்பட மூவர் உயிரிழந்துள்ளனர். நாவலப்பட்டி பகுதியில் பெய்த கனமழை காரணமாக வீட்டின் மீது மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களை மீட்க நாவலப்பட்டி போலீஸ் அதிகாரிகள் பெரும் முயற்சிகளை மேற்கொண்ட போதிலும் அவர்களை மீட்க முடியவில்லை என குறிப்பிட்டுள்ளனர். இறந்தவர்களின் சடலங்கள் நாவலப்பட்டி மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளன. நிலவும் சீரற்ற வானிலையால் ஏதேனும் அனர்த்தங்கள் ஏற்பட்டால் மூவாயிரம் பேர் வரை தாங்கக்கூடிய அவசர நிவாரண நிலையமாக கொழும்பு ஆர் பிரேமதாச சர்வதேச மைதானம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளை பாதிக்கும் வெள்ளம் மற்றும் சீரற்ற வானிலை குறித்த கவலைகள் அதிகரித்து வரும் நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு பிராந்திய அபிவிருத்தி குழு தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மருத்துவ கிளினிக் மற்றும் பிற கிளினிக்குகளுக்கு வருவதை தற்காலிகமாக தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. வைத்தியசாலையின் பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தனது பேஸ்புக் கணக்கில் பதிவொன்றை இட்டு இவ்வாறு கேட்டுக் கொண்டுள்ளார். மருத்துவ கிளினிக் மற்றும் பிற கிளினிக்குகளுக்கு வருவதை தற்காலிகமாக தவிர்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். காலநிலை சீரான பின் வழக்கமான சிகிச்சைகளை பெற முடியும் என்பதை அறிய தருகின்றோம். கிளினிக் மருந்துகள் கைவசம் இல்லாதவர்கள் கட்டாய மருந்துகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது இயலாமை இருப்பின் கிளினிக் கோப்பிகளை அனுப்பி மருந்துகளை பெற முடியும். மேலதிக தகவல்கள் தேவையெனில் வைத்தியசாலை அனர்த்த முகாம் பிரிவை தொடர்பு கொள்ளலாம். அதன்படி பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு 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 ஆறு ஒன்று என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுமாறு அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பாடசாலைகளில் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் டிசம்பர் பதினாறாம் தேதி ஆரம்பிக்கப்படும் என்று கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நிலவும் மோசமான வானிலை காரணமாக உயர்தர பரீட்சை உட்பட அனைத்து பரீட்சைகளையும் காலவரையின்றி ஒத்திவைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திக லியனகே தெரிவித்துள்ளார்.
தற்போது பாகிஸ்தானில் முத்தரப்பு தொடரில் பங்கேற்றுள்ள இலங்கை கிரிக்கெட் அணி இலங்கையில் வெள்ளம் மற்றும் மண்சரிவுகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குறித்த சுற்றுப்பயணத்திற்கான பணம் மற்றும் போட்டி கட்டணங்களை நன்கொடையாக வழங்க தீர்மானித்துள்ளது. இலங்கை அணியின் தலைமை பயிற்சியாளர் சனத் ஜெயசூரிய முகப்புத்தகத்தில் பதிவொன்றை வெளியிட்டு இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இந்த கடினமான நேரத்தில் தயவு செய்து பாதுகாப்பாக இருங்கள், வழிகாட்டுதல்களை பின்பற்றுங்கள், ஒருவருக்கொருவர் கவனம் செலுத்துங்கள், எல்லா இலங்கையர்களுடனும் நாங்கள் ஒற்றுமையாக நிற்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார்.